அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினம் ஆயிஷா மஸ்ஜிதில் நடைபெற்ற வெள்ளி வெள்ளிக்கிழமை பயான்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال نبينا صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. وقال أيضا: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. நிறைவே வாழ்வளித்து நெடுநிலத்தை காத்து நிற்கும் மறையளித்த மன்னவா புகழ் அனைத்தும் உனக்கே உண்டாகட்டுமாகுக. அம்மன்னவனின் சாந்தியும் சமாதானமும் ஏழுலக தலைவர் சையதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், இன்னும் இங்கு இருக்கக்கூடிய இன்னும் குழுவில் இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை படைத்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு பலவித வழிகளில் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான், வெகுமதிகளை வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா இந்த மனுஷனை படைச்சது மட்டுமல்லாம அந்த மனிதனுக்கு எது எது தேவை என்பதை குறித்து ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா அவருடைய அருள்முறைகளையும் வழங்கியிருக்கின்றான், அவருடைய வெகுமதிகளையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான், வழங்கியிருக்கின்றான்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் அதிகமா சொல்லுவாங்களாம். சஹாபாக்கள்கிட்ட அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஈமானுக்கு அடுத்ததாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு அருட்கொடை என்னவென்று தெரியுமா? ஆஃபியத்தை அதிகமாக கேளுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி காண்பித்தார்கள். இன்று நாம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை எந்த அளவிற்கு அவன் ஆஃபியத்தாக வைத்திருக்கிறான் என்பதை ஒரு மனிதன் அறிந்து விட்டான் என்று சொன்னால், அவன் காலம் முழுவதும் அவன் சொர்க்கத்திற்கு தேவையான அத்தனை அமல்களையும் செய்ய ஆரம்பித்து விடுவான். ஒரு காஃபிற்கு என்ன செய்யப்படுது? இதுதான் அல்லாஹ்வுடைய அருட்கொடை, இதை செய்தால் இந்த ஆஃபியத்தின் காரணமாக நீ சுவனம் செல்லப்படுவாய் என்பதாக அந்த காஃபிற்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்ய மாட்டான்? நரகத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த சிந்தனை அவனிடத்தில் தோன்றாது. நரகத்தை பற்றி பயந்து கொண்டே இருக்கக்கூடியவனாக அந்த மனிதன் மாறிவிடுவார். அனுதினமும் அல்லாஹுடைய ரசூலுடைய பேச்சுக்கு கட்டப்பட்டவர்களாக, அல்லாஹுடைய ஈமானை முழுமையாக பின்பற்றக்கூடியவனாக அந்த அந்த மனிதன் என்ன செய்வார்? மாறிவிடுவான் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு எல்லா விதங்களிலும் தன்னுடைய அருள்கொடைகளை என்ன செய்து கொண்டே இருக்கின்றார்? கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். அதில் முக்கியமாக ஹதீஸ்களிலும் குர்ஆன்களிலும் குறிப்பிடக்கூடிய முக்கியமான இரண்டு அருட்கொடை என்ன தெரியுமா? நிஅமதானி மக்பூனும் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ் ஸிஹ்ஹத்து வல் ஃபராஹ். இன்று மனிதன் அதிகமாக அசத்தையாக இருக்கக்கூடிய இரண்டு நியாமத்துகள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, இன்னைக்கு மனுஷன் கண்டுக்கிறவே கண்டுக்கிறாங்க, மிகவும் அசத்தியாக இருக்கக்கூடிய இரண்டு நியாமத்துகள் உயர்ந்த நியாமத். முதலாவது நியாமத் என்ன தெரியுமா? சிஹத். முதலாவது நியாமத் சிஹத், அவருடைய ஆரோக்கியம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுதுதான் என்ன செய்கிறார்? அந்த உடலை பற்றி என்ன செய்யக்கூடியவனாக இருக்கின்றார்? ஆராயக்கூடியவனாக இருக்கின்றார். இத்துணை காலங்கள் தன்னுடைய உடல் சரியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் அவன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? தன்னுடைய இந்த உலக தேவையின் காரணமாக இந்த உலகத்திற்கு தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் ஈடுபட்டு வருகின்றார். ஆனால் எப்பொழுது அல்லாஹ் தஆலா அந்த சுகத்தை தன்னின்பால் எடுத்துக் கொள்கின்றாரோ அப்பொழுது என்ன செய்கின்றான்? அமலின் பக்கம் ஈடுபடுகின்றான். ஆனால் இங்கு நாம் சற்று சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா இத்தனை காலங்கள் நம்மளை என்ன செய்திருக்கின்றார்? சுகமாக வைத்திருந்தார் என்பதாக நாம் எண்ணி அதன்படி அமல் செய்திருந்தோம் என்று சொன்னால் ஏன் இந்த அவல நிலை என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம்.
இதை குறித்துதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு, குறிப்பிட்ட மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக முஸ்லிம்களாக உம்மத்தை முஹம்மதியாவாக பிறக்க செய்த நம்முடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிக பெரும் ஒரு முதல் நியாமத் என்னவென்று தெரியுமா? இந்த ஈமானுடைய நியாமத். இந்த ஈமானுடைய நியாமத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கலிமாவினுடைய நியாமத் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரும் முதலாவது நியாமத்தாக இருக்கின்றது. அடுத்ததாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஆஃபியத்தை அதிகமாக தேடிக் கொள்ளுங்கள், அதுதான் அல்லாஹ்விடத்தில் சிறந்த நியாமத்தாக கருதப்படுகின்றது. இன்று மக்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரும் நியாமத்துகளில் அது ஒரு நியாமத் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆம், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நாம் சற்று யோசித்தோம் என்று சொன்னால், இத்தனை காலங்கள் நாம் அமல் செய்திருக்கின்றோம், அதற்கு தகுந்தாறு போல் அல்லாஹ் தஆலா நமக்கு எவ்வளவு அருட்கொடை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒண்ணுமே இல்லை, நமக்கு அல்லாஹ் தஆலா அழகான முறையில கண்ணை கொடுத்திருக்கான். அந்த கண்ணுக்குள்ளால் பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கா, அந்த கண்ணால எதை இந்த கலர்களை உணரக்கூடிய சக்திகளை கொடுத்திருக்கா, அந்த கண்களால எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கா, அந்த கண்களின் மூலமாக நல்லது எது தீயது என்று பிரித்து காட்டக்கூடிய அந்த தன்மையை கொடுத்திருக்கா. இத்துணை தன்மைகளை கொடுத்தது மட்டுமல்லாமல் இன்னைக்கும் ஆய்வாளர்களாக இன்று ஆய்வு செய்பவர்களாக இன்றைக்கு கணிக்கப்படுது. இந்த கண்களை கொண்டு எந்த ஒரு மெகா பிக்சலும் இன்றைக்கு வெளியில வரல. அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த இத்தனோடு இருக்கக்கூடிய இந்த இரண்டு கண்கள், இந்த இரண்டு கண்களுக்கு பொதுவாக இந்த உலகத்தில் எந்த கேமராக்களும் வெளியாகப்படவில்லை. அப்படிப்பட்ட அழகான இரண்டு கண்களை அல்லாஹ் தஆலா கொடுத்து இந்த மனிதனை செல்வ செழிப்புடன் வாழ செய்திருக்கிறான் என்று சொன்னால், அவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நியாமத்துகளுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த ஒரு நியாமத் போதும். நாளை அல்லாஹ் தஆலா கேட்டான் என்று சொன்னால், நாளை அல்லாஹ் தஆலா மறுமையில் நான் உனக்கு இந்த அழகான இரண்டு கண்களை கொடுத்திருந்தேனே, இந்த கண்களின் மூலமாக நீ செய்திருந்த அமல்கள் என்ன என்பதாக கேட்டால் நாம் என்ன சொல்ல காத்திருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். வெறும் கண்கள் மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அடுத்த பகுதிக்கு செல்கிறான் என்று சொன்னால் அது அவனுடைய செல்வமாகத்தான் கருதப்படுகின்றது. ஒரு வயசு வரைக்கும் என்ன செஞ்சுவான்? எந்த ஒரு வேலையும் கிடையாது, எந்த ஒரு ஒரு செல்வமும் கிடையாது, எந்த ஒரு சம்பாத்தியமும் கிடையாது என்பதாக வாழ்ந்து விடுவார். ஒரு கட்டத்திற்கு மேலாக தன்னுடைய படிப்பிற்கு அடுத்தபடியாக, தன்னுடைய நிக்காவிற்கு அடுத்தபடியாக, தன்னுடைய வாழ்க்கையுடைய அடுத்த கட்டமாக அவன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் செல்வம். இந்த செல்வத்தினுடைய விஷயத்தில் ஒரு மனிதன் உயர்கிறான் என்று சொன்னால் அது அவருடைய அறிவால் மட்டும்தான். அந்த அறிவினை அல்லாஹ் தஆலா இவ்வாறு நீ செய்திருந்தால் இதன் வழியாக நான் உனக்கு செல்வத்தை தருகின்றேன், இத்தனை அமல்களை நீ செய்திருந்தால் இதன் வழியாக உனக்கு செல்வம் வந்து கொண்டே இருக்கும் என்பதாக அந்த மூளைக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிந்தனை எவ்வளவு பெரிய அருட்கொடை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதரர்களே. தான் சிந்திக்கக்கூடிய ஒரு சிறு சிந்தனை காரணமாக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் நாம் மாற்றி விடுகிறோம் என்று சொன்னால் அந்த சிந்தனைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எந்த மனிதனால் கொடுக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு அருள்கொடைக்கு நாம் என்ன பதில் சொல்ல இருக்கின்றோம்? அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் நாளை கேட்பா. நம்ம ஒவ்வொரு ஹதீஸ்களையும் பார்க்கிறோம். நாளைக்கு கியாமத்தின் நாளுடைய பொழுது அந்த சுடக்கூடிய அந்த நேரத்தில், அந்த சுடுவெயில் நம்மளை தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய கைகள் பேசும், தங்களுடைய கைகள் பேசும், தன்னுடைய கண்கள் பேசும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் தெளிவாக குறிப்பிடுகின்றார், கியாமத் நாளின் பொழுது உங்களுடைய வாய்களுக்கு பூட்டிடப்படும், உங்களுடைய வாய்களுக்கு பூட்டிடப்படும். அந்த வாய்கள் பூட்டப்பட்டு விட்டால் நாம் செய்யக்கூடிய, நாம் இப்போது செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உறுப்புகள் மட்டும்தான் நாளை கியாமத்தில் பேசும். இந்த உறுப்புகள் நாளை அல்லாஹ்விடத்தில் நமக்கு தோதுவாக பேச வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இன்று நமக்கு உறுப்புகளாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த உறுப்புகளை நாம் நியாமத்தாக கருதி அதற்கு உண்டான ஹக்குகளை நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் சரி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா உறுப்பு சும்மா கொடுக்கிறதுல அந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் செய்யக்கூடிய ஹக்குகளும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கின்றது. கண்களுக்கு உண்டான ஹக்கு அதற்கு உண்டான ஓய்வுக்குரிய நேரத்தை கொடுக்க வேண்டும். நாவிற்குண்டான ஹக்கு அதனுடைய சரியான கட்டுப்பாட்டில் அதை கொண்டு செல்ல வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கைகளுக்கு உண்டான ஹக்கு என்னவென்று தெரியுமா? எந்த ஒரு நபரையும் நீங்கள் எந்த ஒரு நபர்களையும் ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு நபர்களையும் உங்களுடைய கைகளால் நீங்கள் துன்புறுத்தார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இதுதான் கைகளுக்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மூலியமாக கொடுத்த ஹக்கு. இதே போன்று ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஹக்குகளை கொடுத்திருக்கின்றார். இந்த ஹக்குகள் எப்பொழுது சரியாக இருக்கும் என்று சொன்னால், எப்பொழுது ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கின்றாரோ அப்பொழுதுதான் இதனுடைய செயல்கள் என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் நாம் செயல்படுத்த முடியும். அப்பொழுது நாம் என்ன கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் வாசியா வ ஹலாலன் தய்யிபா வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா என்பதாக எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் நம் தன்னுடைய உடலுக்கு உண்டான ஷிஃபாக்களை கேட்க வேண்டும், தங்களுக்கு உடலுக்கு உண்டான ஆஃபியத்துகளை என்ன செய்ய வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முறை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் வராங்க. யார சொல்லலாம், துஆக்களிலே ஒரு சிறந்த துஆ. நான் கேட்கக்கூடிய துஆ என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து ஒரு கம்பீரமா இருக்கணும், ஒரு கச்சிதமா இருக்கணும், நறுக்கு நாலு வார்த்தை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நான் கேட்கக்கூடிய துஆக்களில் நறுக்கு என்பதாக ஒரு துஆவை எனக்கு சொல்லித்தார் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்களில் தெளிவாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த மாதிரி என்ன செய்யுங்க, ஒரு ஒரு உறுதியான துஆ எனக்கு சொல்லித்தாங்க யார சொல்லலாம் என்பதாக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போய் அல்லாஹ் இடத்துல ஆஃபியத்தை தேடுங்க என்பதாக கூறி அனுப்பிட்டாங்க. ஒண்ணுமே சொல்லல, நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அது இது எதுவுமே சொல்லல. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்க போய் ஆஃபியத்தை தேடுங்க என்பதாக அல்லாஹ் இடத்துல ஆஃபியத்தை தேடுங்க என்பதாக சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வராங்க. யார சொல்லல எனக்கு பத்தாது, யார சொல்லலாம் இந்த துவா எனக்கு பத்தாது, எனக்கு இன்னும் என்ன செய்யுங்க, இன்னும் அதிகமான துவா எனக்கு சொல்லித்தாங்க சொல்லும் பொழுது அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கூறினார்கள், நீங்கள் ஆஃபியத்தை தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமுறையும் கூறி அனுப்பிவிட்டார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இந்த சூழ்நிலையை நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இரண்டு முறையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரே பதிலை கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஆஃபியத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அழகாக சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுக்கு வலியும் வேதனையும் அவனுக்கு வரும் பொழுதுதான் தெரியும். அதே போன்றுதான் அந்த ஆஃபியத் நம்மளை விட்டு எப்பொழுது செல்லுகிறதோ அப்பொழுதுதான் தெரியும் அதனுடைய அருமை. நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்க கூடாதா? இதற்கு முன்னால் நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்திருக்க கூடாதா? என்னுடைய ஆஃபியத்துடைய இல்லாத சூழ்நிலையில் நாம் அல்லாஹ்விடத்தை கேட்டால் அல்லாஹ்வுடைய துஆ, நம்முடைய துஆ எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் செல்லும் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்ம தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, கண்ணு தெரியாதவங்க கேளுங்க, கண்ணுக்கு உண்டான அருமை தெரியும் என்பதா சொல்லுவாங்க. அது சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்று தெரியுமா? இத்தனை காலங்கள் நாம் இந்த கண்களை வைத்துக் கொண்டு அழகான உறுப்புகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உறுப்புகள் என்ற கேட்கும் பொழுதுதான் தெரியும், ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்தர்களையும் வரக்கூடிய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளின் தாக்கத்தினாலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டம் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை குறித்துதான் இதே போன்று என்ன செய்வார்கள், கூறுவார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு பல விதமான ஞாபகங்களை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்முடைய உடலிற்காக நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் அத்துணை அமல்களும் ஈடாகுமா என்பது தெரியாது. எல்லா வகையிலும் நம்ம சிந்திச்சு பார்க்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வேறொரு வாய் வழியாக செல்கிறது, வேறொரு வழியாக வெளியாகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு ஒரு அழகான முறையில் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் லேசாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக மாற வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம்.
நன்றி செலுத்தினதுனா என்னங்க? ஒவ்வொரு தொழுகையை தொழுவதும், ஒவ்வொரு இபாதத்து ஓதுவதும், ஒவ்வொரு குர்ஆன் எடுத்து ஓதுவதும், ஒவ்வொரு ஹதீஸ்மே சொல்வதும் என்பது கிடையாது. நீங்கள் அல்லாஹ்வினுடைய எண்ணத்தின் பால் ஒரு பாதையில் கிடக்கக்கூடிய ஒரு முள்ளை எடுத்து ஓரமாக வைத்தாலும் அதுவும் சதகா தான். அதுவும் நீங்க செய்யக்கூடிய நன்றிதான். நீங்கள் எதை கொண்டு இருக்கிறீர்களோ அந்த கரத்திற்கு செய்யக்கூடிய நன்மை நாளை இந்த கரம் சொல்லும், அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் சொல்லும், யாரா எந்த ஒரு இந்த பாதையில் கிடக்கக்கூடிய இந்த துன்பத்தை அந்த மனிதர் என்ன செய்தார், எந்த ஒரு மக்களுக்கும் இடையூறு இல்லாமல் நகர்த்தி விட்டார் என்பதாக இந்த கை என்ன செய்யும், நாளை அல்லாஹ்விடத்தில் வாதாடும். இப்படியாகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் சரியான முறையில் சரி செய்தோம் என்று சொன்னால் நாம் கொடுக்கக்கூடிய நம்முடைய உறுப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹக்குகளையும் நாம் நிறைவேற்றுபவர்களாக ஆகிவிடுவோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, அல்லாஹ் தஆலா அரிசை உருவாக்கிட்டான். அரிசை உருவாக்கி அதுல என்னென்ன வசனங்கள் அல்லாஹ் தஆலா எழுதணுமோ எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா அரிசில குறிப்பிட்டுட்டான். அரிசியில குறிப்பிட்ட பிறகு அல்லாஹ் தஆலா அந்த அரிசியில ஒரு முக்கியமான வார்த்தைகளை குறிப்பிட்டான். இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கறாங்க. பார்த்துட்டு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அரிசியை நான் பார்க்கும் பொழுது அதில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது, என்னவென்று தெரியுமா? இன்ன ரஹ்மத ரப்பி சயபகா சபகத் கலபி என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இன்ன ரஹ்மத சபகத் கலபி என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. என்னவென்று தெரியுமா? நிச்சயமாக என்னுடைய அருள், அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டார், என்னுடைய அருள் பார்வை, என்னுடைய அருள் பார்வை என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பிடுகின்றார் அல்லாஹ் தஆலா. இங்கே நம்ம நன்றாக கவனிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கோபப்பட்டு விட்டார் என்று சொன்னால் எந்த ஒரு மனிதனாலும் தப்ப இயலாது. அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்க கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டாலும் எந்த ஒரு மனிதனாலும் தப்ப இயலாது. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் குறிப்பிடக்கூடிய வார்த்தை என்னவென்று தெரியுமா? நான் என்னுடைய அருளாக இருக்கின்றது, கோபத்தை விட என்னை வீழ்த்தி விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அப்புறம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் உன்னுடைய அருள் பார்வையை என்னை மேல் திருப்புவாயாக, நான் செய்யக்கூடிய அமல்களை உன்னுடைய அருள் பார்வை பக்கம் என்னை திருப்பி என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும். அந்த கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மொத்த நியாமத்துகளின் அளவு என்னவென்று தெரியுமா? நூத்துல ஒன்று. நூத்துல ஒரே ஒரு நியாமத்தை அல்லாஹ் தஆலா இந்த மொத்த உலகத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னா மீதம் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது நியாமத்துகளையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றார்? மறுமையில் நமக்கு தரக்கூடியவராக இருக்கின்றார். அந்த நியாமத்துகளை நல்ல முறையில் அடைந்து கொள்வதற்கு உண்டான முயற்சி தான் இந்த உலகம்.
இந்த உலகத்தில் நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஞானத்துக்கு சரியான முறையில் பதில் சொல்கின்றோமோ, சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றோமோ, இதை பொறுத்துதான் நாளை சுவனத்தில் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொடுக்க இருக்கக்கூடிய ஞாபகங்களை நாம் அடைய முடியும் என்பதை நாம் மனதில் உறுதி கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஞாபகங்களை கொடுத்துக் கொண்டே இருப்பார். இந்த உலகம் அழியும் வரை அத்தனை நபர்கள் யார் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை நபர்களுக்கும் ஞாபகங்களை கொடுத்துக் கொண்டேதான் இருப்பார். இந்த ஞாபகங்களுக்கு சரியான முறையில் பதில் செஞ்சு சரியான முறையில் அந்த ஞாபகத்துக்கு உண்டான பூரணத்தை நிரப்பமாக முடித்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு திரும்பி செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹ் தஆலா இத்தனை காலங்கள் நமக்கு எந்தெந்த ஞாபகங்களை சிறப்பாக ஆக்கி வைத்தானோ அதே போன்று நாம் மௌத்தாகும் காலம் வரையிலும் அல்லாஹ் தஆலா இந்த ஞாபகத்தை சிறப்பாக நமக்கு தந்தருள் புரிவானாக கூறி எனது உரைக்கு திரையிடுகின்றேன். வஆகிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஆமா, எப்போ வந்தீங்க? எப்போ வந்தீங்க? நேற்று வந்தீங்களா? அது சரி, தகவல் தெரியலையே நமக்கு. ஆனா நம்மளை கண்டுபிடிச்சிட்டீங்க கரெக்டா.
நீ அங்கே வச்சு பார்த்தேன்.
என் பேர் எங்க?
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.